Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இறங்கியிருக்கு. ஏன்னா Trump பதவி ஏற்ற உடனே வந்து அப்படியே ஒரு ஒரு நாள் கேப் விட்டு அடிப்பாருன்னு பார்த்தா உடனே நிறைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எந்த மாதிரி இது இந்தியாவுக்கு வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படின்றத பற்றியும் பேசலாம். அதனால இறங்கியிருக்கா இல்லை வேற ஏதாவது காரணங்களா அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி Trump பதவி ஏத்தாச்சு, சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. இப்போ இந்தியாவுக்கு எதிரான அனௌன்ஸ்மெண்ட்டும் ஒன்று வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி சில அனௌன்ஸ்மெண்ட்னால வந்து இப்போ மார்க்கெட் இன்னைக்கு இறங்கியிருக்கா இல்லை நம்ம உள்நாட்டு காரணங்களா சார்?
ம் இதை ப்ராடாக ரெண்டாக பிரிக்கணும். இப்போ இறங்குறதுக்கான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆக்சுவலி வந்து குளோபல் மார்க்கெட்லாம் ஏறக்குறைய ஓகே தான் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏஷியன் மார்க்கெட் அப்படின்னு எடுத்தீங்கனாலும் ஏறக்குறைய முக்கியமான சந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிக்காய் ஜப்பான் சந்தையும் ஓரளவுக்கு ஏற்றத்துடன் தான் முடிஞ்சிருக்கு. ஹாங்காங் சந்தையும் சரி வலுவாகவே முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய்வான் சந்தையும் ஓரளவுக்கு வலுவாக முடிஞ்சிருக்கு. காஸ்பி அது மட்டும் சவுத் கொரியா சந்தை மட்டும் அங்கேயும் லோக்கல் பிரச்சனை கொஞ்சம் இருக்கு. அதனால மார்ஜினலி ரெட்டுன்னு சொல்லலாம். மற்றபடி ஆசிய சந்தைகள் ஓரளவுக்கு வலுவாக முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி அதுக்கு பிறகு துவங்கிய யூரோப்பியன் மார்க்கெட் அதுவும் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிட்டு தான் இருக்கு. இந்திய சந்தை தான் இப்போ என்னது பலமான அடிபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்திய சந்தையினுடைய இந்த பலமான வீழ்ச்சி அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். குறிப்பா இப்போ நிஃப்டியை பற்றி நம்ம சொல்லும்போது அந்த இருபத்தி மூணாயிரம் புள்ளியை உடைச்சி இருபத்தி மூணாயிரத்துக்கு கீழே தொட்டது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு முக்கியமான ஒரு ஆதரவாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். அதை உடச்சி உடச்சி இருபத்தி மூணாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தையும் உடச்சி கீழே கொஞ்சம் இறங்கி இப்போ இருபத்தி மூணாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு சூழல் அப்படின்றது ஏற்கனவே லோ வந்து twenty twenty two nine seventy சிக்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த இந்த ஒரு வீக்னஸ் நமக்கு என்ன ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது அப்படின்றதையும் மனசுல வச்சுக்கணும். இதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல எஃப்ஐஸோட செல்லிங். எஃப்ஐ செல்லிங் நேற்று திங்கக்கிழமையும் ஹெவியாக தான் செல் பண்ணியிருக்காங்க. நாலாயிரம் கோடிக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஜனவரி மாதத்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு கணிசமான தொகை கணிசமான தொகை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய விற்பனை எப்படி வந்து ஏறக்குறைய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களும் அவங்க தொடர்ந்து வித்துட்டே வந்தாங்களோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு, இப்போ ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல ஜனவரியில வித்துருக்குறாங்க அப்படின்றது. ஏறக்குறைய மூணு மாசமா இந்த விற்பனையை அவங்க முடுக்கி விட்டுருக்குறாங்க. அதனால இது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை மாதிரி தெரியல. அவங்க அக்டோபர்ல ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி விற்றாங்க, நவம்பர்ல நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, டிசம்பர்ல பதினாறாயிரம் கோடி, இப்போ ஐம்பதாயிரம் கோடி. ஆக இதெல்லாம் விற்பனை அப்படின்றது அவங்க கொஞ்சம் இப்போதைக்கு டெம்பரரி பண்றாங்க. ஏன் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான அடுத்த கட்ட காரணமா பார்க்கப்படுவது நம்முடைய ரிசல்ட்ஸ் தான். கியூ டூ ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றத ஏற்கனவே பார்த்துட்டோம். கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அந்த வரக்கூடிய ரிசல்ட்ஸ் அப்படின்றது சந்தையினுடைய எதிர்பார்ப்பு அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதன் அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்க எங்க ஹெவி வெயிட்ஸ் எல்லாம் செல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஹெவி வெயிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நமக்கு ரிலையன்ஸ் மாதிரியான கம்பெனிகள், ஹெச்யூஎல் மாதிரியான கம்பெனிகள், இந்த மாதிரி ஒரு ஹெவி வெயிட்ஸ் கம்பெனிஸ் எல்லாத்தையும் விற்கிறாங்க. அப்படின்றதுனால இந்த விற்பனை தொடர்ந்தால் ஹெவி வெயிட்ஸை விற்றா இன்னும் கொஞ்சம் கணிசமான அளவு இறங்கும். ரிலையன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுமார் பதினோரு சதவீதத்துக்கு மேலான வெயிட்டேஜ் இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்து இப்போ ரிசல்ட்ஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வரப்போகுது. ஸோ இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான ரிசல்ட்ஸ்ல அதுவும் ஒன்று, அதனுடைய வெயிட்டேஜும் ஹெவியாக இருக்கு. இப்போ விற்பனையை அவங்க அதுலேயும் முடக்கி விட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால இப்போ ஹெவி வெயிட் செல்லிங்கிறது மார்க்கெட் இறங்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியா விக்ஸ் அப்படின்றதும் வீணாக ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய ஏற்றம் அப்படின்றது அதிகமாக ஆரம்பிச்சு. எப்பயுமே இந்தியா விக்ஸ் ஏற ஆரம்பிச்சாவே மார்க்கெட் என்ன ஆகும், கொஞ்சம் வீக்காக ஆரம்பிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில இன்னையோட வாலட்டாலிட்டி பார்த்தீங்கன்னாவே கீழே ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூல ஆரம்பிச்சு முடியும் போது அது எங்க போய் முடிஞ்சது, seventeen point zero six, high வந்து செவன்டீன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் வரைக்கும் போனது பார்த்தோம். அதனால இந்த வாலட்டாலிட்டி மேல ஒரு கண் வைக்க வேண்டியது. சப்போஸ் தாண்டிச்சுன்னா மார்க்கெட்டு விழற வேகம் கூடும், இருபது தாண்டிச்சுன்னா மார்க்கெட்டு இன்னும் வேகமாக இறங்கும். அப்போ வாலட்டாலிட்டி இண்டெக்ஸும் நமக்கு ஒதுக்கி சாதகமாக இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம். ப்ராட் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தை கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு ஏழு சதவீதம் இறங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில ப்ராட் மார்க்கெட் அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த மார்க்கெட்டை நம்ம கணக்கில் எடுத்து போது Nifty two hundred, Nifty five hundred அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்று புள்ளி ஏழு சதவீதத்துக்கு மேலே இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கூடவே மிட் கேப் ஸ்மால் கேப் எல்லாம் ரெண்டே கால் சதவீதத்துக்கிட்ட சுமார் ரெண்டே கால் சதவீதத்துக்கிட்ட இறங்கி இருக்கிறதுன்றதும் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக ஒட்டுமொத்த சந்தையும் தொடர்ந்து இப்போதைக்கு வீழ்ச்சியில இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா இருபத்தி மூணாயிரம் உடைக்கப்பட்ட ஒரு நிலையில சந்தையோட இந்த வீக்னஸ் வந்து இன்னும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பார்த்துட்டே இருக்கிறோம். இப்ப Trump பதவி ஏற்றதுக்கும் நம்மளுடைய வீழ்ச்சிக்கும் உடனடியான சம்பந்தம் இருக்குதா அப்படின்னதே கோணத்திலையும் நம்ம பார்க்கும்போது இப்பதான் பாலிசிலாம் சைன் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்கிறாரு. அப்போ அவர் சைன் பண்ற பாலிசி முதல்ல அமெரிக்கா சென்ட்ரிக், அங்க பார்டர் சம்பந்தமானது, மெக்சிகோ கூட இருக்கக்கூடிய பார்டர் அது சம்பந்தமா முதல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பாலிசி ரிலேட்டடான விஷயங்கள், அடுத்து இப்போ இந்த டேரிஃப் விஷயத்திலையும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக டேரிஃப் விதிக்கப்படும் அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு இம்பாக்ட் அப்படின்றதும் இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு பயம் இருக்க தான் செய்கிறது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய உள்நாட்டு நுகர்வு குறைகிறது அப்படின்றதான் இதுல வந்து முக்கியமான ஒரு பாயிண்டா பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் மற்ற சந்தை வீழ்ச்சியை விட நம் சந்தை அதிகமான அளவு விழுந்துட்டு இருக்கு. அப்கோர்ஸ் Trump ஃபேக்டரும் இப்போதைக்கு ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னும் அதை ப்ராப்பரா வந்து அதுக்கான எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம், நெகோசியேட் பண்ணுவோம், இதெல்லாம் இருக்குது நிறைய. அதனால இப்போதைக்கு எஃப்ஐஸோட செல்லிங் இந்தியாவில இருந்து கணிசமான அளவு பங்கு பணத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் முக்கியமான விஷயம்.
ஓகே சார், ஸோ இதனால தான் அப்போ மார்க்கெட் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்கா?
ஆமா, இன்னைக்கு இறங்குறதுக்கு முக்கியமான காரணம் எஃப்ஐஸ், அந்த ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் கூட நம்ம சொல்லுவோம், எஃபிஐ, அவங்களுடைய அந்த தொடர் விற்பனை அப்படின்றது நேத்திக்கு ஹெவியாவே பண்ணாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர வாலட்டாலிட்டி. வாலட்டாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லும்போது மார்க்கெட்டு காலையில ஓப்பன் ஆன விதமும் சரி, ஓரளவுக்கு அப்புறம் இறங்கி திரும்ப ரெக்கவரி ஆச்சு. சரி, இந்த ரெக்கவரி கொஞ்சம் தாக்கு பிடிக்குமா அப்படின்னு பார்க்கப்பட்டது. அதாவது இன்னைக்கு அந்த சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு புள்ளிகளுக்கு மேலான ஒரு வீழ்ச்சி அடைஞ்சதை பார்த்தோம். அதே மாதிரி நம்ம நிஃப்டியினுடைய அந்த இன்ட்ராடே நகர்வு அப்படின்றத கூட நம்ம கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காலையில எங்க ஓப்பன் ஆச்சு அப்படின்னு பார்க்கும் ஒரு மார்ஜினல் பரவாயில்லையே இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தொன்னு அப்படின்னு நல்ல ஒரு ஓப்பனிங்காக தான் இருந்தது. ஆனா அங்கிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நடுவுல பத்தரை மணி போல ஒரு கடுமையான ஒரு வீழ்ச்சி வந்தது. அப்போ அதனுடைய நாலா நாலாயிரத்தி நூத்தி சில்லறை வந்தாச்சு, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது முந்நூறு புள்ளி கிட்ட திரும்ப ரெக்கவரி ஆச்சு பழையபடி. அந்த ஏறக்குறைய பதினொன்றே முக்கால் மணிக்கு ஃபுல் ரெக்கவரி ஆச்சு. பட் அப்புறம் அடிச்சுட்டாங்க. அடிச்சு க மதியானம் முடியும் போது கம்ப்ளீட்டா எவ்வளோ ஏறிச்சோ எல்லாத்தையுமே இழந்து கடைசியில் மார்க்கெட்டு முடியும் போது சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது புள்ளிகள் இழந்ததை பார்க்குறோம். ஸோ இதுக்கான ஒரு ஒரு ஏற்றத்துல என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சீங்கன்னா, எஃப்ஐஸோட செல்லிங் முக்கியமான காரணம். அவங்க ஏன் விட்டுட்டு போறாங்க? சாதாரண கம்பெனியில விற்றா கூட பரவாயில்ல, நல்லா லாபம் சம்பாதிக்க அந்த மாதிரி கம்பெனியில கூட அவங்க முக்கியமாக ரிலையன்ஸ் மாதிரியான கம்பெனிலாம் கூட அவங்க விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தென் எஃப்ஐஸோட செல்லிங் இன்னும் தொடர வாய்ப்பு இருக்குது. சந்தை இப்போ விழுந்திருக்கே சார், இது வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த எந்த வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பட்ஜெட் ஒன்று தான் இப்போதைக்கு மைண்ட்ல இருக்கு. முக்கியமான இந்த இருபத்தி மூணாயிரம் உடைச்சாச்சு. நான் சொன்ன சொன்னேன் ஏற்கனவே, இந்த இருபத்தி மூணாயிரம் உடைச்சு அது மேலே திரும்ப திரும்பலை அப்படின்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் வரைக்கும் கூட அடுத்த கட்டமாக மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பிக்கலாம். அதிகபட்சம் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், ரெண்டாயிரம் புள்ளி இறக்கத்துக்கு பிறகு ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம்.
ஓகே சார், ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து என்ன வருது அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆமாம், மார்க்கெட் இறங்குதே அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே என்ன நடக்கும், மைண்டுக்குள்ள வீக் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், வித்து எல்லாத்தையும் வித்துட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரும். நம்ம வந்து எப்பயுமே ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் எப்படி ஸ்டடியாக வச்சுக்கணும், ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் எப்படி பங்கெல்லாம் கொஞ்சம் பணமாக வாங்கி வச்சுக்கணும், அடுத்த வாய்ப்புக்கு உபயோகப்படுத்தணும். ஸோ ஷார்ட் டேர்முக்கான எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ தயார் பண்ணணும், லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோவை நம்ம எப்படி ரீபேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற ஒரு வகுப்பு தான் மாஸ்டர் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட். இப்போ மார்க்கெட் ஏற்ற ரொம்ப சந்தோஷம், இறங்குறப்போ வருத்தப்படும், இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம மார்க்கெட்டை எப்படி கையாளணும் அப்படின்றதுக்கான ஒரு கவனமான பயிற்சி வகுப்பு தான். இதில் கம்ப்ளீட்டாக டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் அப்படின்னு கம்ப்ளீட்டாக நம்ம அதை கவர் பண்ணுறதுனால அவங்களுடைய அறுபதாவது வயசுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி கிரியேட் பண்ணுறது, ஷார்ட் டேர்முக்கு எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுறது அப்படின்றத அவங்களே முடிவெடுத்து உருவாக்குவதற்கான பயிற்சி வகுப்பு இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைனில் மண்டே டு ஃப்ரைடே நான்கு வாரம்ன்றதுனால வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நிதானமாக படிக்கலாம். அதே மாதிரி இல்லத்தரசிகளும் படிக்கிறதுக்கு ஏதுவாக இந்த டைம் வச்சிருக்கோம்.
Okay sir. So இந்த எம்எஸ்எம் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணுமா, இமீடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வியூவர்ஸ், கால் பண்ணுற வியூவர்ஸ் இருக்கீங்க இல்லையா, ஸோ உங்களுக்கு தான் வந்து சார் சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாரு. இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணணும்னா இமீடியட்டாக வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.